Bheeman உறவுகளுக்கு வணக்கம். அண்மையில் நீதிபதி அவர்கள் வந்து ஒரு தகவல், அதாவது ஒரு தீர்ப்பு சொல்லும் பொழுது, விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பு என்பது சுத்தமாகவே கிடையாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. இதற்கு எதிராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக பலர் வந்து என்ன மாதிரி ஒரு தன்மையை நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, எதை வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தலைமை பண்பு இல்லை அப்படிங்கிற விஷயத்தை முடிவு பண்ணீங்க அப்படின்னு பலரும் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி அவர்களை வந்து சராமரியான கேள்விகளை வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதில் முக்கியமான சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதற்கு முன்னால் இன்னொரு வழக்கறிஞர் சொன்ன ஒரு கருத்து, அதாவது ஒரு தீர்ப்பு அல்லது ஒரு சட்டத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களோ இல்லை நீதிபதி அவர்களோ சட்டத்தின்படி இந்த செக்ஷன் இந்த தவறுக்கு இது தண்டனைன்னு ஐபிசியில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது தகுந்த மாதிரி கொடுக்கறது தான் ஒரு நீதிபதியுடைய கடமை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கருத்து சொல்றது அப்படிங்கிறது நீதிபதி அவர்களிடம் எதிர்பார்க்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நான் ஒரு வழக்கறிஞர் சொல்லி கேள்விப்பட்டேன். அவர் பெயர் உடனே ஞாபகம் வரல, அது நான் கேள்விப்பட்ட ஒரு தகவல். அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறது இரண்டாவதாக இருக்கட்டும். நாம ஒரு சில விஷயங்களை வந்து இந்த இடத்த கணிச்சு பார்க்கணும். அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆளுமை திறன், அதாவது லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி ஒரு தலைவனாக இருக்க வேண்டும் என்றால் என்னென்ன திறமைகள் வேண்டும்னு நான் ChatGPT கிட்ட போய் கேட்டேன். அது மொத்தம் 64 திறமைகளை வந்து லிஸ்ட் பண்ணி காமிச்சிச்சு, ஒரு 5-6 அடிப்படையின் கீழ். அப்போ அந்த 64 திறமைகளை வந்து நம்ம இந்த காணொலியில உட்காந்து அப்படியே எடுத்து சொல்ல முடியுமான்னு பார்த்தீங்கன்னா முடியாது. அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அது தலை சிறந்த 10 தலைமை பண்புகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோமே, அது ஒரு 10 கொடுத்துருந்துச்சு. அது நான் எதிர்பார்த்த ஒரு பண்பு அதுக்கு சொல்லலை, அதையும் சேர்த்து நான் அந்த காணொலியில நான் சொல்லிடுறேன். முக்கியமா இப்போ இராணுவத்துல வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமா அதிகாரிகளாக எடுக்கிறாங்க, தெரியும் இல்லையா? இராணுவத்துல வந்து அதிகாரிகளாக எடுப்பாங்க. அதே மாதிரி சோல்ஜர்ஸ் இல்லையா, சிப்பாய்கள், அவங்களையும் எடுப்பாங்க. ஆனா இந்த அதிகாரிகளை தேர்வு செய்வதற்கான வழிமுறை பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் செலெக்ஷன் போர்டு அப்படின்னு ஒன்று இருக்கு. நீங்க அமரன் அப்படிங்கிற ஒரு படத்துல சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாரு, எஸ்எஸ்பின்னு சொல்லுவாங்க, சர்வீஸ் செலெக்ஷன் போர்டு. ஒரு ஆஃபீஸர் லெவல் உள்ள போகணும் அப்படின்னா சாதாரண ஒரு மனுஷனை ஆஃபீஸர் ஆக்கிட முடியாது, அவனுக்கு வந்து தலைமை பண்பு இருக்கணும் அப்படிம்பாங்க. அப்போ அங்க வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு 16 OLQs, officer like qualities ஒருத்தருக்கு இருந்தா மட்டும்தான் அவர் தலைமை பண்பு வச்சிருக்க முடியும், அவர் ஒரு படையை முன்னெடுத்து போக முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கருத்து இருக்கு. நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். இப்போ இந்த இடத்துல லட்சக்கணக்கான இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு இடத்தில் இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்த விஜய் அவர்கள் எப்பேற்பட்ட ஆளுமை தன்மையை வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. சினிமா துறையில், கலைத்துறையில் தன்னுடைய தனித்திறமையை காண்பிப்பதற்கு அது ஒரு திறமை என்று நம்ம வைத்துக் கொள்ளலாம். அங்க வந்து பலரை முன்னெடுத்தி வழிநடத்தி போகணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா உங்களை ஒரு டைரக்டர் தான் டைரக்ட் பண்ணுவாரு, ஸ்கிரிப்ட் எழுதுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இருக்காங்க. ஆனா இங்க சுயமா நின்று ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படும். அதன் அடிப்படையில் ஒரு 10 ஆளுமை திறன்களை பத்தி ChatGPT சொன்னதை நான் இந்த நான் எழுதி வச்சு நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா முதலாக ChatGPT சொன்னது வந்து தொலைநோக்கு பார்வை.
விஷன், ஒரு கிளியர் விஷன், அதாவது எதிர்கால தெளிவான இலக்கு மற்றும் திசை காட்டும் திறன். நாம் எதற்காக எதை செய்கிறோம், why, where, what, when, which, who, how அப்படின்னு கேள்விகளுக்கு மேலே கேள்விகள் கேட்டு ஆராய்ச்சி செஞ்சு நம்மளுடைய இலக்கு என்னன்னு முடிவு பண்ணி அந்த இலக்குக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய படையை தயார் செய்வது. உங்களுடைய இலக்கு தான் என்னன்னு யாருக்குமே தெரியலங்கிறது தான் இன்னைக்கு நிறைய பேருடைய குற்றச்சாட்டு. உங்களோட கொள்கை என்னடான்னு கேட்டால் தெரியல, தெரியலன்னு சொல்றதை விட அவங்க தெளிவாக சொல்றது இல்லை, அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. இரண்டாவது இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா தெளிவான தொடர்பு, அதாவது கம்யூனிகேஷன். ஒரு விஷயத்தை வந்து நம்ம சொல்றோம்னா அதை வந்து கிறிஸ்டல் கிளியரா தெளிவா முழுமையா சொல்லணும் அப்படிங்கிறது. முக்கியமா 12 மணிக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து பேசுவாருன்னு பேசப்பட்ட ஒரு இடங்கள்ல ஏன் அது வந்து இரவு 7 மணி வரைக்கும் இழுத்துட்டு போச்சுன்னு ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா? அப்ப சொன்ன நேரம் என்ன, மக்கள் வந்த நேரம் என்ன, நீங்கள் சென்ற நேரம் என்ன அப்படிங்கிறப்போ இங்க கிளியர் கம்யூனிகேஷன் கேப் இருக்குங்கிறது நமக்கு ரொம்ப நல்லா தெரியுது. இதுலையுமே அவர் வந்து தோத்து விட்டார். முக்கியமா தன்னுடைய எண்ணங்களை தெளிவாக சொல்லவும் பிறரை அதை கவனமாக கேட்க வைக்கவும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க, அந்த சொன்ன விஷயத்தை வந்து அடுத்தவங்களும் அதை கவனமா கேட்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கிய விஷயம் இருக்கு. இது ரெண்டுமே ஒரு தலைமை பண்பு வைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவன் பேசக்கூடிய முக்கியமான விஷயம். மூணாவது இன்டெகிரிட்டி, அதாவது நேர்மை அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னு கூட சொல்லலாம். இன்டெகிரிட்டி அப்படின்னு வரும்பொழுது உண்மைத்தன்மை, நம்பிக்கை, ஒழுக்கம், இது மூணு இருக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்துக்கணும் அப்படிங்கிறாங்க. So the integrity issues, trust அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இப்போ இந்த இடத்துல உண்மைத்தன்மை அப்படிங்கும்போது இந்த இடத்துல நடந்த விபத்து 41 பேர் மரணம் என்பது நமக்கு வந்து பெரிதாக எப்படி சொல்றது, மீடியா மூலியமா வெளியே தெரிய வந்திருக்கு, நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு வந்து தான் பொறுப்பேற்றுக்கல அப்படிங்கிற மாதிரியும் அவர் வந்து பேசியிருக்காரு. ஆனா உண்மைத்தன்மைங்கிறது என்ன? அவருடைய முதலாம் மாநாடு மற்றும் இரண்டாம் மாநாட்டிலையும் 9 பேர் பக்கத்துல, 4 கூட்டல் 5 பேர் பக்கத்துல மரணித்திருக்கிறார்கள் அப்படின்னு நக்கீரன் கோபால் அவர்கள் வெளியே சொல்லியிருக்காரு. அப்போ அந்த உண்மையான விஷயம் ஏன் வெளியே வரவில்லை? இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் தான் ஏன் வெளியே வருது? அப்போ உண்மைத்தன்மையை மறைப்பது என்பது ஒரு தலைவனுக்கான அழகு இல்லை அப்படிங்கிறப்போ மூன்றாவது விஷயத்திலையும் இவர் தோத்து விட்டார் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லணும். நான்காவது முடிவெடுக்கும் திறன். சரியான நேரத்தில் உண்மையை சாட்சியங்களாக கொண்டு ஒரு முடிவெடுக்க வேண்டும். சரியான நேரத்தில், அதாவது ஒரு காஸ், ஒரு பெரிய பிரச்சனை கூட்டத்தில் நடந்துட்டு இருக்குன்னு தெரியுது, தெரிஞ்சுட்டு இருந்தும் அதை சரி பண்றது எப்படின்னு ஒரு முயற்சி செய்யாம அந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்கான முயற்சியை செஞ்சதுங்கிறது எந்த விதத்துல நம்ம ஒரு ஆளுமை திறனாக எடுத்துக்க முடியும்? இப்ப அவங்க வந்து அழைப்பு என்ன விடுக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ரொம்ப உயிர் பிரிவெல்லாம் நடந்திருக்கு, ஆனா நீங்க இருந்தீங்கன்னா பேராபத்து, கிளம்பிருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா சொன்னோடனே கிளம்பிடுறதுதானா? சொன்னோடனே செய்யறதுக்கு தான் இங்க நிறைய விலங்கினங்கள் இருக்குல்ல. ஏன் தனிப்பட்ட முறையில இல்லை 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 இதை நான் நினைச்சபடி தான் செய்வேன், இதை இப்படிதான் சரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் ஏன் அந்த ஒரு சிந்தனை வந்து அந்த இடத்துல வரல? அந்த இடத்துல நின்று இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பயணத்துல ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா, ஐயோ எனக்கு பதட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்னோட குழந்தை மனைவி எல்லாத்தையுமே ரோட்டிலே விட்டு விட்டு வீட்டுக்கு ஓடி போய் அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு இங்க பாருங்க சாலை நெடுஞ்சாலைத்துறையே, உங்களுக்கு ஏதாச்சும் கோபமோ வன்மமோ இருந்துச்சு அப்படின்னா நீங்க என் மேல என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனா ஜிஹெச்ல கூடிய என் ஃபேமிலி எதுவும் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா இது எந்த விதத்துல ஒரு நியாயமா நம்ம வந்து ஏத்துக்க முடியும் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி. ஆபத்துன்னு வரும்போது முன்ன பின்னே தெரியாத பலருக்கேவும் தன்னோட உயிரை பணைய வச்சு காப்பாத்திட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நாட்டுல பலர் இருக்கும் பொழுது ஒரு தலைவன் என்று சொல்லிக்கொண்ட ஒருவர் திடீரென்று ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்ச உடனேவும் தலைவர் மட்டும் இல்லை, அவருடைய அடுத்த கட்ட நிலைமையில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் யாருமே அந்த இடத்துல இல்லை, கண்டுக்கிறாம கைவிட்டுட்டு போயிட்டாங்க. நாளைக்கு இதே போடுற ஒரு சூழ்ச்சியும் ஒரு பிரச்சனையும் தமிழ்நாட்டுக்கு வந்தால் அன்னைக்கும் இப்படி கைவிரிச்சிட்டு 5 நாள் கழிச்சு எல்லாம் அதுவே சரியான பிறகும் ஒரு காணொலி போடுவீங்களா? என்ன விதமான ஒரு ஆளுமை திறன் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்குல்ல. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐந்தாவதாக பிறர் உணர்வை புரிந்து கொள்தல். மற்றவங்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கணும். இப்ப அந்த இடத்துல அவ்வளவு பெரிய சத்தம் வருது, எல்லாமே எதுக்கு வருது? இவர் பேசுறாருன்னா அவருக்கு அப்படியே ஆர்ப்பரிக்கிற மாதிரி ஒரு சத்தம் வருது. அந்த சத்தத்துல தன்னுடைய பிரச்சனையை சொல்லணும்னு நினைச்ச ஒருத்தன் தலையில அடிச்சுக்கிறான். ஐயோ ஐயோ இங்க ஒருத்தன் செத்து போய் கிடக்குறானே, தண்ணி கொடுங்களே, இங்க ஒருத்தன் செத்து போய் கிடக்குறானேன்னு சொல்லிட்டு சைகை கொடுக்குறான். அவ்வளவு பெரிய கூட்டத்துல அது தெரியாதுங்கிறது உண்மைதான். ஆனா ஏதோ ஒண்ணு பிரச்சனைங்கிற விஷயத்தை புரிஞ்சிருக்கிறமா வேணாம். அந்த இடத்துல எவ்வளவுக்கு ஒரு பையன் வந்து அவனோட அட்டென்ஷனை கிராப் பண்ண ட்ரை பண்ணிருக்கான் அப்படிங்கிறது. அப்போ கூட்டம் அப்படிங்கிறது அவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் அப்படிங்கிறது பொதுமக்கள் இனியாவது வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்தவங்களோட உணர்வை புரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. எனக்கு இந்த சந்தேகம் எப்போ வந்தது அப்படின்னா, அவங்களுடைய மதுரை மாநாடு நடக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த மதுரை மாநாட்டு நிகழ்வுக்காக சிவகாசியில ஒரு கல்லூரி மாணவன் கொடிக்கட்டு ஏற முயற்சி செய்யும் பொழுது அங்கே மின்சாரம் தாக்கியோ இல்லை விழுந்தோ இறந்திருக்கிறாங்கிற தகவல் ஊடகங்கள்ல வந்துருது. ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே நான் எதிர்பார்த்தேன். என்ன எதிர்பார்த்தேன்னா, விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இளைஞர் வந்து மரணிச்சிருக்கிறாரு, இது வந்து மிகவும் வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு, எதிர்பாராத ஒரு சம்பவம் ஆயிடுச்சு, அவருக்கு வந்து நாங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு கட்சி சார்பாக அவருடைய மேடை பேச்சுக்கு ஒரு சில நிமிஷங்களுக்கு முன்னால சொல்லியிருக்கலாம். இல்ல டிவி மீடியா உங்களை தான் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே, நீங்க நல்லா வருது, நீங்க வந்து வீட்டை விட்டு கதவை திறந்தாலேயும் அப்படியே விஜய் கதவை திறந்து விட்டார், கார்ல ஏறி உட்காந்தோடனேவும் பேருந்து மகிழுந்தில் உட்கார்ந்து விட்டார் அப்படின்னு உங்களை தான் தூக்கி பிடிச்சி நிறுத்திட்டு இருக்கா மீடியா இருக்குல்ல, சொல்ல வேண்டியதானே. எத்தனை ரசிகர்கள் என்னுடைய தலைவன் பாருங்க ஒருவர் மரணித்ததற்காக வந்து அவர் ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதை அப்ப அதை பத்தி கண்டுக்கிறாமலே விட்டதுக்கான காரணம். அப்போ இந்த இடத்துல வந்து என்ன மாதிரி ஒரு உணர்வுகளை உங்களுடைய ரசிகர்களிடமிருந்து நீங்க புரிஞ்சு கொண்டீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த ஒருவர் மரணத்தை நீங்க சரி பரவாயில்ல ஒருவர் தானே அப்படின்னு விட்டுட்டீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா 41 பேர் மரணித்த இடத்தில் இந்த 41 பேர் மரணித்தது என்பது ஏற்புடையது அல்ல. இந்த நிகழ்வு எங்களோட நிகழ்வு நடந்தது, அதனால இதை நாங்கள் முழுசா பொறுப்பு ஏற்றுக்கிறோம். ஆனால் இதில் ஏதாவது சதித்திட்டங்கள் இருக்கா என்பதை நாங்கள் அரசி ஆராய்வோம் அப்படின்னு சொல்லி நம்ம உள் மனசுல இருந்து ஒரு இரங்கல் தெரிவித்து அந்த மாதிரி சொல்லியிருந்தா பரவாயில்ல. அழகா ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொல்லி ஒரு டீப் எமோஷன் ஃபீலோட ஒரு விஷயத்தை வந்து நீங்க வெளியிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தாலே அப்பட்டமா தெரியுது. அப்போ இந்த இடத்துல அடுத்தவங்களுடைய உணர்வை புரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்துல சுத்தத்துக்குமே இவருக்கு எந்த விதமான தகுதியுமே இல்லைங்கிறது தெளிவா தெரியுது. அதே மாதிரி பொறுப்பு ஏற்கும் மனப்பான்மை, அக்கௌண்டபிலிட்டி, இதான் நம்ம முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா. நிகழ்வு நடந்துருச்சு, நான் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தலை, இல்லை ஒரு நிகழ்வை நடத்தலை அப்படின்னா இந்த விஷயம் நடந்திருக்காது. அதனால இதுல எங்களுக்கும் பங்கு இருக்கு. இதை சரி செய்வதற்கும் எதிர்காலத்தில் திருத்திக் கொள்வதற்கும் ரசிகர்கள் மற்றும் எங்களுடைய தொண்டர்களுடைய பாதுகாப்புக்கு தேவையான சிறப்பான அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் எடுப்போம், இதற்கு சட்ட ரீதியாக எந்த பிரச்சனையும் வருதோ அதை நாங்கள் சந்திப்போம் அப்படின்னு ஒரு பொறுப்பேற்று சொல்லியிருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். ஆனா வேற ஒருத்தர் மேல குற்றம் சொல்லிட்டு எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை மாதிரி பேசுறாங்க. வெற்றி தோல்வி இது ரெண்டும் பார்க்காம எல்லா பொறுப்பையும் ஏற்கும் திறன் கொண்ட ஒருவர் தான் தலைவராக இருக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு தன்மை வந்து இவர்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறத இதை காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் சோ கால்டு விஜய் ஃபேன்ஸ் முடிவு பண்ணிக்கணும். ஏழாவது ஒரு விஷயம் வந்து சூழ்நிலை சீர்பாடு, அதாவது அடாப்டபிலிட்டி. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளும் ஒரு தன்மை. உடனே பச்சோந்தின்னு பேர் வைக்காதீங்க, பச்சோந்தின்னு பேர் வைக்காதீங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது. மழை வரும்போது குடை பிடிக்கிற மாதிரி, வெயில் அடிக்கும் போது குடை பிடிக்கிற மாதிரி, அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி குடை பிடிச்சிட்டு ஒருத்தன் போறான் அப்படின்னா உடனே அவன் பார்த்தியா மழை வருது, மழைக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டான், பார்த்தியா வெயில் அடிக்குது, வெயிலுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டான். மாற்றம் ஒன்றே மாறாதது. அப்போ நாம வந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணும். அப்போ அந்த இடத்துல சூழ்நிலை வந்து ஆபத்தாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துல என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படிங்கிறது ஒரு முடிவு இருக்கு இல்லையா? மாற்றங்கள் வந்தாலும் சவால்கள் வந்தாலும் தன்னை மாற்றிக்கொள்ளும் திறன் ஒருத்தருக்கு வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஒரு எட்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பயனளித்தல் திறன், அதாவது டெலிகேஷன். ஒரு வேலையை வந்து நிறைய இன்னொருத்தவங்க கிட்ட நம்பிக்கையாக கொடுக்கறது, நம்பிக்கையுடன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் டெலிகேட் பண்றது. இப்போ ஒரு கம்பெனி இருக்காங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் இருப்பாரு, அவர் வந்து ஒருத்தர் கூப்பிட்டு ஏய் உனக்கு இதான்ப்பா இந்த வேலை, உனக்கு இதான்ப்பா இந்த வேலை அப்படின்னு வேலையை பிரிச்சு கொடுத்து அவங்க அவங்களே செய்ய வைக்கிறது. இதுல இரண்டாவது மாநாட்டில் கொடிக்கும்பம் விழுந்தது, பேரதிர்ஷ்டமா எந்த உயிர் சேதம் ஆகலன்னு இருந்தோம். ஆனா நக்கீரன் கோபால் அவர்கள் அங்கே 5 உயிர் போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொடிக்கும்பம் விழுந்துல நிகழ்வு நடந்த இடத்துல. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பொறுப்புணர்வோடு அந்த வேலையை ஒப்படைத்து அவர்களை வழிநடத்துதல் அப்படின்னு ஒன்று இருக்கு. அப்போ இங்க எவ்வளவு பெரிய முரண்பாடுகள் இருக்குன்னு பாருங்க. ஒருத்தர் தேவையான ஆளுமை திறன் அப்படின்னு விஷயம் வரும்பொழுது நம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது இலக்குன்னு ஒன்று முடிவு பண்ணி இதை வந்து கூட வரக்கூடிய மற்றவர்களையும் வழி நடத்தி செல்வது கான்ஃபிடென்ட்டோட, நம்பிக்கையோட. நாங்களும் வந்து 67 77 நடந்த மாதிரி 2026 நடக்கும் அப்படின்னு ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையை முன்னெடுத்து வைக்கிறதுக்கு பின்னால என்ன மாதிரி ஒரு ஆதாரப்பூர்வமான விஷயங்கள் இருக்குங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. என்ன காரணத்துக்காக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, எதனால இந்த இலக்கை நோக்கி நம்ம இப்படி போகணும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஒரு கிறிஸ்டல் கிளியர் பாயிண்ட்ஸோ ஒரு ரீசனும் இல்லை. ஒரே காரணம் திமுகவை எதிர்க்கணும், இல்லை வந்துட்டு பாஜகவை எதிர்க்கணும். சரி, எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மீதி இருக்கக்கூடிய அதிமுகவோ இல்லை மீதி இருக்கக்கூடிய காங்கிரஸோ எந்த விதமான கரையோ எந்த விதமான தவறுமோ செய்யாத மாதிரி செய்யறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இதை விட மிக கொடுமையான விஷயம், தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் தேவையான உரிமைகளை மீட்கவும் போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த தலைவன் நின்று போராடிக்கிட்டு இருக்கும் போது அவருக்கு ஆதரவாக நிற்காமல் அவரையும் துச்சமாக மதித்து கொஞ்சம் கூட அவருடைய முயற்சியை வந்து கணக்கெடுக்காம உங்களுடைய ரசிகர் மனப்பான்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு இன்னைக்கு நீங்க சீமானவர்களை எதிர்க்கல, சீமானவர்களை வீழ்த்தணும்னு நினைக்கல, தமிழையும் தமிழ் தேசியத்தையும் வீழ்த்துவதற்கு ஒரு அடித்தளமாக நீங்கள் அமைந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத நான் அவர் மிகவும் கராரா வந்து எச்சரிக்கையா நான் வந்து தெரிவிக்கிறேன். அடுத்து 10வது ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி, அதாவது நுண்ணறிவு அப்படின்னு சொல்றாங்க. உணர்வுபூர்வமான ஒரு சில விஷயங்கள், எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், தனக்கு மற்றும் தன்னுடைய குழுவின் உணர்வுகளை சரிவர புரிந்து கொள்தல் மற்றும் மரியாதையாக நடத்தி கொள்தல். அப்போ எந்த அளவுக்கு எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து இங்க ரொம்ப முக்கியம் பாருங்க. பீப்புள் கிட்ட கனெக்ட் ஆகிறாங்களா? 41 குடும்பங்கள் இறந்திருக்கு.
லாக்அப் மரணத்துல வந்து முதல்வர் அவர்களே நீங்க சாரி கேட்கணும் அப்படின்னு சொன்ன இவர் ஏன் 41 பேர் மரணம் ஒரே இடத்துல இறந்திருக்காங்களே, இங்க தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை அந்த குடும்பத்தினருக்கு தெரிவிச்சிருக்கலாம் இல்லையா? இப்ப நான் சொன்ன பல விஷயங்களை இன்னைக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பயங்கரமா விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க, நடந்துட்டு இருக்கட்டும். ஆனால் ஆளுமைத்திறன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்பொழுது கண்டிப்பா இதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நாம வந்து சொல்ல வேண்டியது இருக்கு. ரசிகர்களே, உங்களுடைய தலைவர்கள் உங்களை நோக்கி வருகிறார்கள் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் தகுதியுள்ள ஒருத்தருக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கவும், இல்லைன்னா தகுதி உள்ள ஒருவருக்கு ஒரு பொறுப்பு போய் சென்றடையவில்லை என்றால் நமக்கு தேவையான தகுதியை அவர்கள் தரமாட்டார்கள். தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயம். ஈழப்போர்ல லட்சக்கணக்கான தமிழ் சொந்தங்கள் உறவுகள் கொன்று குவிக்கப்பட்ட பொழுது, புல்லரிக்குது உடம்பு, கொன்று குவிக்கப்பட்ட பொழுது அன்னைக்கு ஐயோ நம் தொப்புள் கொடி உறவுகளை கொள்கிறார்களே அப்படின்னு ஒரு உணர்வுபூர்வமாக பொங்காம எந்திரிக்காத இந்த விஜய் ஏன்னா நான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஏன் தான் இவர் இப்படி அவர் சப்போர்ட்டை கொடுக்கலன்னு நான் யோசித்தேன். ஆனால் இன்னைக்கு அவருடைய கட்சியிலேயே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் குடும்பத்தில் 41 பேர், மொத்தம் 49 பேர்னு சொல்றாங்க, முதல் 2 மற்றும் இந்த மாநாடு சேர்த்து 49 பேர் மரணிச்சிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கேவும் ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றாத ஒரு நபருக்கு எப்படி ஈழத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நபர்களுடைய வழியை புரிந்து கொள்ள முடியும்? அதனால முழுக்க முழுக்க நாடகம் ஆடுவதற்காக இங்க மேடையில் வந்து நின்று கொண்டு இன்னொரு கட்சிக்கு பினாமி கட்சியாக நின்று கொண்டு இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து இளைஞர்களை அவர்களுடைய திரை போதையை பயன்படுத்தி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்களை விழித்துக் கொள்ளுங்கள், சரியான தலைவர்களை தேடி சொல்ல வேண்டிய பொறுப்பு நம்மளுடையது. நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு காணொலி சந்திக்கலாம்.